இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் எகிப்தின் ஷரம் எல் ஷேக் நகரில் இன்று நடைபெறவுள்ள காசா அமைதி உச்சி மாநாடு உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் எகிப்து அதிபர் அப்தல் பட்டா அல் சிசி தலைமையில் நடைபெறும் இந்த மாநாட்டில் 20க்கும் மேற்பட்ட நாடுகளின் முக்கிய தலைவர்கள் பங்கேற்றனர். இதன் முக்கிய நோக்கம் காசா பகுதியில் நீண்ட நாள் நீடித்து வரும் போரை நிறுத்தி மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதி மற்றும் நிலைத்தன்மையை நிலைநிறுத்துவது ஆகும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இம்மாநாட்டில் பங்கேற்க அமெரிக்கா மற்றும் எகிப்து ஆகிய நாடுகள் அழைப்பு விடுத்திருந்தன. எனினும் பிரதமர் மோடி நேரடியாக பங்கேற்க மாட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக மத்திய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் பிரதிநிதித்துவப்படுத்துவார் என்று அரசு அறிவித்துள்ளது. இந்த மாநாடு நடைபெறுவதற்கான பின்னணி மிகவும் தீவிரமானது. 2023 அக்டோபர் 7 அன்று இஸ்ரேலில் நடைபெற்ற ஓர் இசை நிகழ்ச்சியின் போது ஹமாஸ் அமைப்பினர் திடீரென தாக்குதல் நடத்தியதில் 1200 பேர் உயிரிழந்தனர். மேலும் 250 பேர் பிணை கைதிகளாக பிடித்துச் சென்றனர். இதன் பின்னர் இஸ்ரேல் காசா பகுதியை குறிவைத்து 2 ஆண்டுகளாக கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டது. இதில் சுமார் 67,000 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்ததாக சர்வதேச அமைப்புகள் தெரிவித்தன. இந்த மனிதாபிமான நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தலைமையில் சமீபத்தில் எகிப்தில் இரு தரப்பினருக்கும் இடையில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதன் விளைவாக கடந்த 9ஆம் தேதி போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இஸ்ரேல் ராணுவத்தின் ஒரு பகுதி காசா பகுதியில் இருந்து வாபஸ் பெறப்பட்டது. மேலும் ஹமாஸ் அமைப்பினர் சிறையில் வைத்திருந்த 20 இஸ்ரேல் கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் இஸ்ரேல் தரப்பும் சுமார் 2000 பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்க திட்டமிட்டுள்ளது. இன்றைய காசா அமைதி உச்சி மாநாட்டில் ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் அந்தோனியா குத்தரேஸ், இங்கிலாந்து பிரதமர் கீர் ஸ்டார்மர், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் உள்ளிட்ட பல உலக தலைவர்கள் பங்கேற்கின்றனர். எனினும் இஸ்ரேல் பிரதமர் BenjaminNetanyahu மற்றும் ஹமாஸ் அமைப்பின் பிரதிநிதிகள் பங்கேற்கப்படுவார்களா என்பது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. ஹமாஸ் அமைப்பினர் இம்மாநாட்டை புறக்கணிப்பதாகவும் ட்ரம்ப் முன்வைத்துள்ள ஆயுதங்களை கைவிடுதல் என்ற நிபந்தனையை ஏற்க மறுப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் பாலஸ்தீன அரசின் பிரதிநிதியாக அதிபர் முகமது அப்பாஸ் மாநாட்டில் உரையாற்ற அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தாலும் அது ஏற்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பாலஸ்தீன மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். இந்த நிலையில் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் காசா கடற்கரை வழியாக வடக்கு பகுதிகளுக்கு நடைபயணமாகவும் வாகனங்களில் திரண்டு சென்று தங்களது சேதமடைந்த வீடுகளை நோக்கி நகர்ந்து வருகின்றனர். காசா அமைதி உச்சி மாநாடு இன்று நடைபெறும் நிலையில் உலக நாடுகள் இதை மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நீடித்த அமைதிக்கான முக்கியமான முன்னேற்றமாக கருதுகின்றனர். ஆனால் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இருதரப்பும் உண்மையில் போரை நிறுத்த தயாரா என்ற கேள்வி இன்னும் பதிலளிக்கப்படாத புதிராகவே இருக்கிறது.